ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Veeru's Kitchen Timeல் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பங்கூழ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா நான் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறேன். ஆஃப்டர் 2 ஹவர்ஸ் கம்பு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிட்டோன்னா அது களி மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்து குருணை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். மாவு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதில் இருக்கிற கட்டியெல்லாம் நம்ம நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிக்கலாம். நான் ஒரு டம்ளர் கம்புக்கு 3 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த கம்பு மாவை சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கை விடாமல் கிளறிட்டே இருக்கலாம். இந்த கம்பில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க இதை வாரத்தில் 2 தடவை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட ஹெச்பி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஃபைபர்ஸும் மினரல்ஸும் இருக்குது. முக்கியமாக லேடிஸ்க்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கம்பு நல்லா கூழ் பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இதை வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நல்லா சட்டில் ஆகும். ஆஃப்டர் 30 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கம்பு வந்து கூழ் பதத்துக்கு நல்லா ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதான். இப்போ நான் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். நீங்கள் அப்படியே கூட தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். உருண்டை பிடிக்கும் போது கையில் தண்ணி நனைச்சிக்கோங்க. அப்போ வந்து மாவு வந்து கையில் ஒட்டாது. இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். அப்போ தான் காலையில் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். காலையில் நம்ம பிடிச்சி வச்ச உருண்டைகளை எடுத்து தேவையான அளவு உப்பு, தயிர் சேர்த்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மோர் கூட சேர்த்து கரைச்சிக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கூழ் பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான கம்பங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், மாங்காய் சேர்த்துக்கலாம். எனக்கு மாங்காய் பிடிக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே முருங்கைக்கீரையை வச்சு சாப்பிடும்போது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த சம்மர் சீசனில் நம்மளோட பாடி டெம்பரேச்சர் நல்லா கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த கம்பங்கூழ் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான கம்பங்கூழ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.